அதிகாரம் 2. வான் சிறப்பு. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். பொருள் விளக்கம்: மழைவளம் குறைந்தால் உழவர்கள் ஏர்த்தொழில் புரியமாட்டார்கள். ஏர்த்தொழில் செய்வதற்கு மழை மிகவும் இன்றியமையாததாகும். அந்த மழையின் அளவு சரியான பருவத்தில் போதுமான அளவு இருந்தால் மட்டுமே ஏர்த்தொழில் செய்ய முடியும். அவ்வாறு இல்லாமல் மழை இன்றி காணப்பட்டால் ஏர்த்தொழில் செய்ய இயலாது. உழவர்கள் ஏர்த்தொழிலை செய்யாமல் விட்டுவிட்டால் இவ்வுலகில் உள்ள உயிர்களுக்கு தேவையான உணவு இன்றி இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பசியால் வருந்தும். எனவே இவ்வுலகில் உள்ள உயிர்கள் துன்பமின்றி வாழ்வதற்காக தேவையான உணவை உற்பத்தி செய்ய மழையை நாமும் வேண்டுவோமாக.